டத்தோஸ்ரீ நஜீபுக்கு நல்ல ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும். எடண்டம் தம்பாகான யார் ஒழித்து வைத்தார்களோ ஒரு சட்டத்தை முன் நிறுத்த வேண்டும். அரசு ஆணை பிறப்பித்து ஒரு இன்கொயரி, ராயல் கமிஷன் இன்கொயரி இதுக்கு நடத்தப்பட வேண்டும். Malaysia மக்கள் சக்தி கட்சி கூடுதல் காவல் வைக்கும்படி நம்முடைய பேரரசர் அவர்கள், முன்னாள் பேரரசர், 16வது பேரரசர் டத்தோஸ்ரீ நஜீப்க்கு வழங்கியுள்ளார். ஆனால் அதை இன்றைக்கு வரைக்கும் அதை செயல் திட்டத்துக்கு கொண்டு வரல. அந்த கூடுதல் உத்தரவு எதுக்கு கொடுத்தாருனாக்கா, வீட்டு காவலில் வைப்பதற்கு அது கூடுதல், அதனால தான் தம்பகான்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே 50% அவருக்கு காவல் குறைக்கப்பட்டுச்சு. அதெல்லாம் முதல்ல இருக்குது. ரெண்டாவதுல இந்த கூடுதல் உத்தரவில் அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, முன்னாள் பேரரசர் அவரை வீட்டு காவலில் வைப்பதற்கு உத்தரவு ஆணை பிறப்பித்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு வரை ஒரு வருடம் ஆகிவிட்டது. இது ஒரு வருடம் ஆகியும் கூட அவருக்கு அந்த கூடுதல் பிறப்பை உத்தரவை இன்னும் செயல் வடிவத்துக்கு கொண்டு வரல. அதனால் பார்த்தீங்களாக்கா, நம்முடைய பிரதமர் அவர்கள் 2 நாளுக்கு முன்பு சொன்னார், இந்த கூடுதல் உத்தரவு நம்முடைய ஏஜி இந்த கடிதம் கிடைத்து விட்டது உண்மை என்று ஒத்துக்கிட்டார். ஆனால் இந்த கடிதம் வந்து யாங் டி-பெர்துவான் அகோங் 16வது நம்முடைய மாட்சிமை தங்கிய பேரரசர் அவர்கள், பேரரசர் இந்த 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 கூடுதல் அடண்டம் வீட்டு காவலை வைப்பதற்கு ஒரு வருடத்துக்கு முன்னே கொடுத்து விட்டார். யார்கிட்ட கொடுத்துருக்காருனாக்கா, ஏஜி நம்முடைய அட்டர்னி ஜெனரல்கிட்ட கொடுத்துருக்காரு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதை செயல் வடிவத்துக்கு கொண்டு வரல. இதுலேருந்து என்ன தெரியுதுனாக்கா, இது தேச துரோகம். நம்மளுடைய சட்டத்திட்டத்தில் விரிவாக விளக்கி இருக்கிறது. பேரரசர் வந்து ஒரு அத்தாரிட்டி, அவருடைய ஆணைக்கு யாரும் எந்த கோர்ட்லையும் சரி அதை விவாதிக்கவும் முடியாது. அதை செயல் வடிவத்துக்கு கொண்டு வரணும். அது செயல் திட்டத்துக்கு கொண்டு வரலன்னா மலாயில சொல்லுவாங்களே பெண்டர்ஹார்கான்னு. இது நடந்து கொண்டிருக்கிறது. Malaysia மக்கள் சக்தி வன்மையாக கண்டிக்கிறது. மிக விரைவில் இதை யார் ஒளித்து வைத்தார்கள், இந்த எடண்டம் தம்பாகான யார் ஒளித்து வைத்தார்களோ அவர் சட்டத்தை முன் நிறுத்த வேண்டும். அரசு ஆணை பிறப்பித்து ஒரு இன்கொயரி, ராயல் கமிஷன் இன்கொயரி இதுக்கு நடத்தப்பட வேண்டும். சீக்கிரமாக நம்முடைய டத்தோஸ்ரீ நஜீபுக்கு நல்ல ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும். ஏனென்றால் நாட்டில் இப்போ பார்த்தீங்களா, பெரிய ஒரு குழப்பம் சூழ்நிலை உருவாக்கிருச்சு. ஒருத்தர் இருக்குன்றாரு, இல்லைன்றாங்க, ஏசேன்றாங்க, இப்படியே மாறி மாறி சொல்லி உண்மையை நிராகரித்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால் இதை மூடி மறைக்கும் திட்டம், இந்த கொன்ஸ்பிராசி பாலிட்டிக் நடந்து கொண்டிருக்கிறது. இதை சீக்கிரமாக உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் Malaysia மக்கள் சக்தி கட்சி டத்தோஸ்ரீ நஜீப்க்கு எப்பொழுதும் ஆதரவாக இருக்கிறோம். காரணம், அவர் சட்டத்து முன் சரியாக நியாயம் கிடைக்கவில்லை, நியாயம் கிடைக்கவில்லை என்று நான் கூட சொல்லலை. முன்னாள் கூட்டரசு பிரதிநிதியுடைய நீதிபதி ராமன் சாபில் அவர்களே சொல்லியிருக்கார், சரியான நியாயம் கிடைக்கவில்லை என்று. ஆகையால் இந்த அடெண்டம் தம்பகான உடனடியாக செயல் திட்டத்தை கொண்டு வரேன். இது கோர்ட்டுக்கெல்லாம் காத்திருக்கவே தேவையில்லை. கோர்ட்டில் என்ன சொல்ல போகிறாங்க பாருங்க. 6 தடவை, 6 முறை 6 கடிதம் டத்தோஸ்ரீ நஜீபோடைய வக்கீல்கள் எழுதியிருக்காங்க கடிதம் ஜபாத்தான் புகோம் நகாராவுக்கு. ஆனால் அதுக்கு பதிலே கிடைக்கல. அவருக்கு அரசியல் மக்கமா திங்கியில் உயர்நீதிமன்றத்தில் கேஸ் ஒன்று போட்ட பிறகு தான் இப்போ ஒன்று ஒன்று வெளிச்சத்துக்கு வருது. அதை கூட தடுத்து கொண்டே இருக்கிறாங்க, நேரத்தை கால தாமதப்படுத்துகிறாங்க. அவர் பாவங்க, ஒரு வருஷம் ஆகி அவருக்கு கூடுதல் இந்த ஆணை பிறப்பித்து ஒரு வருஷம் கூட ஆயிடுச்சு, இன்னும் அவர் வீட்டு காவலில் வைக்கலை. இது வந்து ஒரு நியாயமற்ற ஒரு செயல். யாரெல்லாம் இதை அவருக்கு அநியாயம் செய்திருக்கிறார்களோ நம்முடைய போலீஸ் துறை உடனடியாக அதை விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது நாங்கள் என்ன சொல்கிறோம், அவருக்கு வந்து கதவு பின்னாலேயோ சொல்லுவாங்களே, வேற வகையிலையோ நியாயம் கிடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நேரடியாக என்ன அதில் எழுதியிருக்கோ அதை பிறப்பித்தாலே போதும். இதை ஏன் ஒழிச்சு வைக்கணும்? இதை ஏன் அவருக்கு அநியாயம் பண்ணணும்? டத்தோஸ்ரீ நஜீப் வந்து நம்முடைய முன்னாள் பிரதமர், நாட்டு மக்களுக்கு நிறைய நல்லது செய்திருக்கிறார். இதுவரைக்கும் அவரை அங்கே கோர்ட்டில் கூட அவரை தண்டிக்கல, திருடன்னு சொல்லி தண்டிக்கல, தெரியுங்களா? அவரு காசு திருடிட்டாருன்னு சொல்லி தண்டிக்கல. சிலர் வந்து சட்டமே தெரியாம, அங்கே என்ன நடந்துன்னு தெரியாம அவர் மேல வீண் பழி சுமத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நியாயம் கிடைக்க வேண்டும். எங்க போராட்டம் Malaysia மக்கள் சக்தி டத்தோஸ்ரீ நஜீப்க்கு முறையான நியாயம் கிடைக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய போராட்டமும் கூட.